அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? வாங்க Jaya வீட்டுக்கு சாப்பிட வாங்க எல்லாரும், ஓடியாங்க ஓடியாங்க. சாதம் வடிச்சிருக்கேன். மாங்காய் முழு கத்திரிக்காய் முழு புசாய் அப்படியே குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்தேன். முழுசாக போட்டு எல்லாம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சு திருநெல்வேலி குழம்பு வச்சுருக்கேன் இன்றைக்கி. பருப்பு போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சு சாம்பாரில் பருப்பு போட்டிருக்க மாதிரி வச்சுருக்கேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாழைக்காய் வறுத்துருக்கேன். பருப்பு பருப்பு தாளிச்சிருக்கு. காலிஃப்ளவர் பக்கோடா, வெங்காய பக்கோடா, கொஞ்சம் வெங்காய பக்கோடா போட்டேன் ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொடுக்கலான்னு சொல்லி. கொஞ்சம் தக்காளி சாதம் செஞ்சேன் கேரியல் போடுறதுக்கு. எட்டி பார்க்குற மாதிரி இருக்கா உங்களுக்கு? அவனுக்கு மட்டும் கேரியலுக்கு செஞ்சுட்டு மிச்சம் வச்சுருக்கேன். சரி, மிச்சத்தை நம்ம சாப்பிட்டுட்டு கடைசி போட்டோம், மிச்சம் மிச்சத்தை தான் சாப்பிடுவோம், அதனால் சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன். கொஞ்சோண்டு தான் செஞ்சேன் தக்காளி சாதம். வாங்க எல்லோரும் சாப்பிட வாங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.